வணக்கம் தோழர்களே. ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல், அப்புறம் நாம் தமிழர் கும்பல், பாமக கும்பல், தமிழக வெற்றி கழக கும்பல்னா அத்தனை பேரும் இன்னைக்கு கொதிச்சு எழுந்திருக்கிறாங்க. எதுக்குடா அப்படின்னு பார்த்தா, ஏர்போர்ட் மூர்த்தியை கைது பண்ணலாமா, என்ன நடக்குது தமிழ்நாட்டுல அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண்மையை சொல்ல போனா எனக்கு துளியும் விருப்பம் இல்லை இந்த சில்லற சங்கியை பற்றி பேசுவதற்கு, இந்த கலிசடையை பற்றி பேசுவதற்கு நமக்கு துளியும் இது இல்லை. ஏன்னா நம்ம அந்த அளவு தரம் தாழ்ந்து போயிடக்கூடாது. இதெல்லாம் பேசுற அளவுக்கு நம்ம வந்து வேலை வெட்டி இல்லாத ஆளுங்க கிடையாது. ஆனா நேற்று இரவு பத்து மணிக்கு கைது செய்யப்பட்ட உடனே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்கட்சிகளும் கதற அளவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பேசியாகணும். இங்க அரசியலா எல்லாமே நடக்கும், அரசியலா எல்லாமே நடக்கும். அதுவும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தம்பிகள்லாம் கதறி கதறி போஸ்ட் போடுறானுங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டான். தம்பி கவினை வங்கொலையா துடிக்க துடிக்க வெட்டி கொண்டானுங்க. கொன்னுட்டு சாதி ஆணவத்தோட நெஞ்ச நிமித்திக்கிட்டு ஒருத்தன் போனான். அதை கேட்க வக்கு இல்ல விஜய்க்கு, ஒரு அறிக்கை கூட வெளியிடுவதற்கு துப்பு இல்ல. காரணம் ஓட்டு போயிருமா. இதெல்லாம் வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுதுங்க. இதுங்கெல்லாம் கருத்துரிமை பற்றி பேசுதுங்க. இந்த பக்கம் நீங்க வந்தீங்கன்னா சாதி கும்பல், பாமகவா இருக்கட்டும், அதெல்லாம் காணாம போன கும்பல். இந்த பக்கம் திரள் நிதியில தின்னு செழிக்கிற சீமான் கும்பல் ஒரு பக்கம், அப்புறம் வழக்கம் போல பாஜக கும்பல், இதெல்லாம் சேர்ந்து பாருங்கள் ஒரு தலித் தலைவர்கள். யாரு தலித் தலைவர்? கேள்வி அடிப்படையில ஒரு கேள்வி இருக்குங்க, யார் தலைவன்? நீ ஒரு சாதி சங்க தலைவனாக இருந்துட்டு போ, ஆனா அந்த மக்கள் துயர் இருக்கிற போது, அந்த மக்கள் இழிவுபடுத்தப்படுகிற போது, சுயமரியாதையற்று நடத்தப்படுகிற போது நல்லா மல்லாக்கப்படுத்திட்டு நான் பார்ப்பன கும்பலினுடைய எச்சியலை நக்கிட்டு இருப்பேன்னு சொல்ற ஒருத்தன் எப்படி தலைவனா இருக்க முடியும்? ஏன்டா இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி இந்த கலிசட மூர்த்திய விசிகாவை சேர்ந்த தோழர்கள் அடிச்சிருக்கிறாங்க. செருப்பை கழட்டிக்கிட்டு ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. விரட்டி அடிச்ச உடனே இவன் என்ன பண்றான் அப்படின்னா, கையில சர்ஜரிக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதம், அதாவது ஆபரேஷன் தியேட்டர்ல மருத்துவர்கள் பயன்படுத்தக்கூடிய அறுவை சிகிச்சைக்கான அந்த கத்தி, அதை பையில வச்சுட்டு வந்து அதை வச்சு கிழிச்சிருக்கான். ஒரு தோழருடைய கை வந்து அறுபட்டு போயிருக்கு, அப்படி கிழிஞ்சிருச்சுங்க உள்ள. கொஞ்சம் லைட்டா வெட்டினாலே ஆழமா கையை துண்டாக்கி விட்டுரும். அவ்வளவு மோசமான கருவி. ஒரு கள்ள துப்பாக்கியை வச்சு நீங்க எப்படி ஒரு கொலை பண்றீங்களோ அதை போல மருத்துவர்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த ஆயுதத்தை இவன் எப்படி கையில பயன்படுத்தினா? இது எவ்வளவு பெரிய அஃபென்ஸ். லேசா அப்படி பட்டா கூட துண்டா போயிரும் கை கால் உடம்பு. பாருங்களேன், அந்த அவர் கைய பாருங்களேன்.
இவன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு அடிச்சானா. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சிங்கம் வந்துருச்சுடா, சிங்களா வந்துருச்சுடா அப்படின்னு. இதுல ரொம்ப சிம்பிளா இந்த வழக்கை நம்ம பார்க்கணும்னா, ஒரு டீ கடையில நாலஞ்சு விசிகா தோழர்கள் டீ குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த நாலஞ்சு பேருக்கும் இருப்பிடம் குடியிருப்பிடம் அந்த இடம் தான். டிஜிபி அலுவலகத்துக்கு பக்கத்துல இருக்கிற குடியிருப்புகள்ல தான் இவங்க எல்லாரும் குடியிருக்கிறாங்க. இவங்க டீ குடிச்சிட்டு அரசியல் பேசக்கூடிய ஒரு இடமா இந்த டீ கடை இருக்கு. இங்க போய் காரை விட்டு இறங்கி நேரா டீ கடையில போய் வம்பிழுத்துருக்கான் இந்த கழிசடமூர்த்தி. கழிசடமூர்த்தி வம்பிழுக்கிறான் அப்படின்னா வாக்குவாதம் ஆகுது, பேச்சுவார்த்தை ஆகுது. எதுக்குடா அந்த வம்பிழுக்கிறான் அப்படின்னா, அந்த பகுதியில ஒரு பல கோடி ரூபா போற ஒரு சொத்தை ஆட்டையை போடுறதுக்கு ட்ரை பண்றான் இந்த மூர்த்தி. இதை தடுக்குது விசிகால இருக்கிற ஒரு சின்ன டீம். ஆட உடனே வந்து அங்க என் சொத்தெல்லாம் போச்சு, ஆயிரம் எப்படியும் வந்து கோடி கணக்குல போற சொத்து, அதை புடுங்க விட மாட்டேன்ட்டாங்களே அப்படின்னு தான் கடுப்பு. அதுலதான் சண்டை வந்திருக்கு. கடைசியில என்ன ஆகி போச்சுன்னா கை கலப்பாகி போச்சு. விசிகா தோழர்கள் செருப்பை கழட்டி வாயிலே அடிச்சாங்க. பாருங்க, செருப்படி வாங்கிட்டான். வாங்கின உடனே டக்குன்னு கையில உள்ள பையில இருந்து ஒரு கத்தி எடுக்கிறாங்க. அது சர்ஜிக்கல் நைஃப். அதை எடுத்து ஒரு தோழரை கழுத்தை வெட்ட வர்றான். ஒரு நூல்ல அவர் குனிஞ்சு தப்பிச்சிட்டார். இன்னொருத்தரை கையை துண்டா வெட்டிட்டான். லேசா கீறினதுக்கு அப்படி பொளந்து போயிருப்பாருங்க, வெட்டிட்டான். உடனே இவன் விரட்டி அந்த கத்தியை வச்சுட்டு ஓடுறான். உடனே தோழர்கள் தெரிச்சு ஓடுறாங்க. உடனே பாருங்க சிங்கம்னு. ஏண்டா கூர் இருக்கிறவன், முட்டூன அறிவு இருக்கிறவன், நீ சர்ஜிக்கல் கை கத்தியை தூக்கிட்டு வந்திருக்க, அது பட்டா பெரிய ஆபத்தாயிரும், கையில பட்டுச்சுன்னா துண்டாச்சுன்னா ரத்த நரம்புகள்ல இருந்து ரத்தம் வெளியேறி உயிருக்கு ஆபத்தா போயிரும். நீ கழுத்தை வெட்ட வந்த, கழுத்தை வெட்டி இருந்தா காப்பாத்திருக்கவே முடியாது. அங்க ஒரு நாலு பேரை கொலை பண்றதுக்கு இவன் ஓடி வரான். அவங்க ஆயுதமே இல்லாம காலில் போட்டு செருப்பால் அடிச்சவங்க இவங்க வந்து தாக்க உயிர் கொலை பண்ண பாட்டாங்க, தாக்க வந்துட்டாங்க அப்படின்னு உருட்டுறான். தாக்க திட்டமிட்டு வந்தவன் எதுங்க செருப்பை கழட்டி அடிக்கிறான்? இல்ல அடிக்கணும்னு முடிவு பண்ணவன் ஓ வீட்டுல வந்து உன்னை அடிக்க மாட்டானா? ஓ வீட்டுல வந்து உன்னை தாக்க மாட்டானா? இங்க அண்ணன் திருமா அவர்கள் விசிகாக்கு திரும்ப திரும்ப சொல்றது, நம்ம அரசியலா ஜெயிக்கணும், அரசியலா முன்னேறி வரணும், அதிகாரத்துக்குள்ள பங்கெடுக்கணும், அப்பதான் எளிய மக்களினுடைய குரல் எல்லாருக்கும் கேட்கும் அப்படின்னு டீச் பண்ணிட்டு இருக்காரா? இதுங்களும் பொறுமையா போயிட்டு இருக்குங்க. வாண்டடா போய் வம்பிழுத்து மாட்டிக்கிட்டு செருப்படி வாங்கிட்டு உசுரை காப்பாத்துறதுக்கு சர்ஜிக்கல் ஆயுதத்தை வச்சு கிழிச்சு விட்டுருக்கோம். அவர் போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்துட்டாரு. அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே இந்த ஆயுதத்தை பயன்படுத்துறதுக்குல கொஞ்சம் பேரு பிளேடுனா, கொஞ்சம் பேரு சின்ன வகையான கத்தினா, கிளினிக்கலி பயன்படுத்தக்கூடிய சர்ஜரிக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் இது எவ்வளோ பெரிய கொழுப்படுத்தணும். இதுக்காக தான் போய் மூன்று பிரிவுகளை வழக்கு தொடுத்து நேத்து இரவு பத்து மணிக்கு கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ண உடனே கதற ஆரம்பிச்சிட்டாங்க எதிர்கட்சியெல்லாம். நல்லதுங்க, ஊருக்கு என்ன நாசமா போனாலும் வேடிக்கை பார்க்கிற கும்பல் அப்பப்பாவது ஒண்ணு சேர்ந்து நிக்குதுங்க பாருங்க. இந்த கும்பல் நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, கருத்தை கருத்தால மோதணும். ஒரு கருத்து சொல்றானா அதை கருத்தால தான் எதிர்கொள்ளணும், அடிக்க கூடாது. நாங்களும் அப்படிதான் சொல்றோம், கருத்தை கருத்தால் தான் எதிர்கொள்ளணும். பாஜக மாதிரி போன் போட்டு ஆபாசமா பேசக்கூடாது.
இல்ல ஆபாச கதைகளை கட்டமைக்க கூடாது. கருத்த கருத்தால எதிரு, நம்மளும் அதான் சொல்றோம். இந்த பேச்ச கேட்ட பிறகு கருத்த கருத்தால எதிர்க்கணுமான்னு தோழர்கள் சொல்லுங்க.
திருமாவளவனே, நீயா நானான்னு பாத்துருவேன்டா. உன்னால என் வந்து புடுங்க முடியுமா பார்? திருட்டு பயல வந்து மீசை மட்டும் பெருசா வச்சிருந்தா கரப்பா மூச்சு கொடுத்தா மீசை இருக்கு, கரப்பா மூச்சு கொடுத்தா மீசை இருக்கு. ஒரே ஒரு இருபது ரூபாய் இட்டு போதும் அந்த கரப்பா மூச்சு ஒழிக்கிறதுக்கு. இன்னும் கதை காட்டுறீங்க.
கேட்டீங்களா என்ன பேசுறான்னு கேட்டீங்களா? இதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும் கருத்தியலா? தம்பி, நீங்கள் பேசுவது தவறு, நாங்கள் அப்படி செய்யவில்லை அப்படின்னு ஒரு ரோஜா பூ எடுத்துட்டு போய் கையில கொடுப்போமா? சரிங்க. அடுத்தடுத்த மேடைகளாவது ஒழுங்கா இருக்கானா? திருமா அவர்கள் ஒரு தெலுங்கன், இவன் கண்டுபிடிக்கிறான், பிளட் டெஸ்ட் எடுக்கிறான். ஏன்னா சேர்ந்த கூட்டம் பூரா அப்படிதானே, தமிழர்களாக ஒன்றுபடுகிறோம் நாங்கள், அதை கெடுக்கிறார் திருமானா. திருமா யாரு? ஒரு தெலுங்கு, புதுசா கண்டுபிடிக்கிறான். எனக்கு என்னன்னா, இதே ஆளுதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டியில சொல்றான், திருமாவளவன் எல்லாருக்கும் போராடுறான், எங்க ஆளுகளுக்கு போராடல, பறையர்களுக்குள்ள போராடி இருக்கணும். அவர் என்ன இறங்கிக்கிட்டு எல்லாரையும் போராடுறாரு, முஸ்லீமுக்கு எம்எல்ஏ ஆக்குறாரு, வன்னியனை எம்எல்ஏ ஆக்குறாரு. கேட்டவன் வந்தான். முதல்ல சாதி ஒழிப்பு கட்சிக்கும் சாதி வெறியனுக்கும் வித்தியாசம் இருக்கு. கலிசட மூர்த்தி சாதி வெறியன், இன்னும் சொல்ல போனா ஒரு கூலிப்படை. ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல், நாம் தமிழர் கும்பல், இவங்கெல்லாம் கூலி வாங்கி கஞ்சி குடிச்சிட்டு இருக்கான். இந்த கும்பலுடைய நோக்கமே திருமா அவர்களை நேரடியா பேசினா இவனுங்களை ஊரு புளிச்சுன்னு துப்பிரும். ஏன்னா எந்த இடத்திலும் நிதானம் தவறாத ஒரு தலைவர் அண்ணன் திருமா. எந்த இடத்திலும் அரசியலை தெளிவாக நுட்பமாக பேசக்கூடியவர் அண்ணன் திருமா. எந்த இடத்திலும் அடிதடிக்கு போகக்கூடாது. இன்னைக்கு இல்ல, பொன்பரப்பில் அடிச்சானுங்களே தேர்தல் அப்போ, ஒரு தலித் கிராமத்தவே அடிச்சு ஒடிச்சாங்களே, பானையெல்லாம் அடிச்சு உடைச்சானுங்களே, வயசானவங்களை அடிச்சானுங்களே, அன்னைக்கு போய் திரும்ப அடிச்சிருந்தா யார் என்ன கேட்டிருப்பா? அன்னைக்கும் நிதானமாக இருக்க சொன்னார் தம்பிங்களை. அதுதான் அண்ணன் திருமாவுடைய அரசியல். நாம அதிகாரத்துக்கு போகணும், வீணா இவங்களோட சண்டை போட்டுட்டு தெருவில் நிக்க கூடாது அப்படின்னு டியூன் பண்றாரு. ஆனா இந்த சாதி வெறியனுக்கு சாதி கழுசடைக்கு தெரியாதுல்ல, இது காசு வாங்கி தின்றது. அப்ப எந்த தலைவன் அண்ணனை பேசினாலும் அவன் மேல ஒரு விமர்சனம் வரும், அவன் அரசியல் குறித்த ஒரு விமர்சனம் வரும் மக்களுக்கு. ஏன்னா திருமாவர்கள் மீது ஒரு பெரிய மரியாதை இந்த தமிழ் சமூகத்துக்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனா பிற்படுத்தப்பட்ட மக்கள் பலரும் அவருடைய கட்சியில இருக்கிறாங்க. வன்னியர்கள் பெரும்பான்மையா இருக்கிற வடக்கு பகுதியில வன்னியர்கள்ல நிறைய பேர் திருமாவளவன் அவர்களுடைய அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில உறுப்பினரா இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு முக்குலத்தோர்ல பலரும் திருமாவளவன் அவர்களுடைய கட்சியில உறுப்பினரா இருக்கிறாங்க. முக்குலத்தோர் இளைஞர்கள் அண்ணன் திருமா அவர்களுடைய தலைமையில இடஒதுக்கீடுக்கான மாநாட்டை நடத்துவோம்னு எழுதிட்டு இருக்கிறான். அப்போ ஒரு தலைவர் யாருன்ற பார்வை இருக்குல்ல. நாம் தமிழர் இயக்கத்தை சேர்ந்த சீமான் அண்ணன் திருமா அவர்களை பேசினா அவங்க கட்சிக்காரனே வாயில் அடிப்பான். அப்ப அவங்களுக்கு ஒரு கூலிப்படை தேவைப்படுது. சீமான் கும்பலுக்கோ அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி கும்பலுக்கோ அல்லது இங்க இருக்கிற தமிழ் தேசியம் பேசுற வியாதி இருக்கிற கும்பலுக்கோ அல்லது இந்த பக்கம் இந்து மதத்தை வைத்து கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிற கும்பலுக்கோ நேரடி அண்ணன் திருமாவை பேசுறதுக்கு தைரியம் இல்லை. அப்ப இவனை மாதிரி ஒரு கூலிப்படை கஞ்சியை ஊத்துனா அவன் என்ன வேணாலும் செய்வான். பாப்பாங்க எச்சியலைய போட்டு அதை நக்கிட்டு திர்றவன். இவனை அனுப்பி விட்டோம்னா இவன் பாட்டுக்கு பேசிட்டு இருப்பான், நம்ம வேலை எளிமையாகும் அப்படின்னு தான் இந்த கலிசட மூர்த்திகளை எல்லாம் இறக்கி விடுறாங்க இந்த பயலுக. அதுலதான் இவன் பேசி பேசி இன்னைக்கு இப்ப நீங்க கேட்ட காணொலி ஒரு சின்ன சாம்பிள். ஒரு சினிமா நடிகர் ஒரு கருத்து சொல்றாருன்னா உடனே அவரை குறித்து அவன் ஆத்தா கூட போறவன், அம்மா கூட போறவன், அவன் பொண்டாட்டி கூட போறவன், அவன் மக கூட போறவன் அவ்வளவு அசிங்கமா பேசுறான். இவன் தான் கருத்து சொல்றான், இவங்கிட்ட தான் கருத்தா பேசுங்கன்னு நமக்கு அட்வைஸ் பண்ணுது ஒரு கூட்டம். உம் இவனெல்லாம் அடிக்கணும்னு நினைச்சா வீடு பூந்து அடிப்பானுங்க. ஆனா செய்யல. ஏன்? இங்க ஜனநாயகமா இருக்கணும்னு நான் திருமா வழி நடத்துறாரு, ஜனநாயகமா போங்கன்றாரு. அதனாலதான் அமைதியா பேசாம வே வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்க ஒரு கூட்டம். இல்லைன்னா தமிழ்நாட்டுல இவ்வளோ பெரிய கட்சி, இது ஒரு சில்லற ஒரு வெறும் லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு திர்ற கூலிப்படைக்கோடைய சங்க தலைவன், இவன்லாம் ஒரு ஆளா அடிச்சு மூஞ்சி உடச்சிட்டு போயிருக்க மாட்டாங்க. ஆனா பொறுமையா நிதானமா அரசியலா இருக்கிறதுனால இவன் ஏதோ மேல இருந்து குச்ச மாதிரி ஏறி பாயிறான். இன்னொன்னு சொல்றோம், திருமாவளவன் அவர் என்ன பண்ணாரு, ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுக்கு என்ன பண்ணாருன்னு கேக்குறான். நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ண? மேல்பாதிக்கு போனியா? மேல்பாதியில கோயிலுக்குள்ள நுழைய விட மாட்டேன்ட்டாங்களே, அதே மேல்பாதியில போய் நின்னுகிட்டு உங்க ஐயா ராமதாசோடைய வழக்கறிஞர் பாலு நம் மரபை விட்டு கொடுத்த கூட கூடாது, நம் மரபை கட்டி காக்கணும்னு ராத்திரி போய் உட்காந்து பிரீச் பண்ணாரே, அந்த மக்களை வந்து கிளப்பி விட்டாரே மேல்பாதி மக்களை. நீ என்ன புடுங்குன? அங்க போய் நின்றுக்கணும்ல, ஏன் போகல? சரி, வேங்கை வயலுக்கு இல்ல என்ன பண்ண? ஒரு ரோல் என்ன? கம்யூனிஸ்டுகளை விடுதலை சிறுத்தைகள் தான் விடாத போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நீ என்ன பண்ண? ஓ ரோல் என்ன? கண்டலம் கண்டமங்கலத்துல வடகாட்டுல ஓ ரோல் என்ன? அங்க தலித்துகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு உன்னுடைய ரோல் என்ன? எச்சி கஞ்சியை குடிச்சிட்டு சும்மா உட்காந்து தெருவுல பேசிக்கிட்டு தெரிஞ்ச. மேலவளவு ஞாபகம் இருக்கா? மேலவளவு முருகேசன் வழக்கு ஞாபகம் இருக்குங்களா? ஆறு பேரை கழுத்தை அறுத்து இப்படி துண்டா போட்டிருந்தாங்க. நாங்க படிச்சுட்டு இருக்க அந்த காலத்துல கழுத்து துண்டா அறுபட்டு ஆறு பேரை வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தைகள் தான் போய் நின்னாங்க. மேலவளவு தியாகிகளுக்கு மணிமண்டபம் இருக்கு. போன முறை இருந்தாலும் தெரியாம ஓடி போய் மாலை கூட போடாம கும்பிட போட்டு ஓடியாந்துருக்கான். அங்க இருக்கிற மக்கள் கடுங்கடுப்புல இருக்கிறாங்க. டவுசரோட அடிச்சு ஓட விட்டுருவோம். நான் டீசெண்டா சொல்றேன் கேளுங்களேன்.
செருப்பாலே அவனை அடிச்சு அவனை இங்க இருந்து ஜட்டியோட ஓட விட்டுருப்போம்னே. உண்மையில அதுதான் அதான உண்மை.
நாங்க கேட்டதெல்லாம் திறந்து போட்டிருக்கவும் நாய் இலைக்கு பூதுமே அது மாதிரி பூந்துட்டு போயிருக்காப்ல. அவன் என்ன ட்ரெஸ் போட்டு வர, என்ன ஆம்பளையா இல்ல வேற மாதிரியான்ற தெரியல. இல்லாத மூர்த்திக்கு இப்ப என்ன அக்கறை வருது?
இதுல வீரலட்சுமி அவர்களை வந்து நாம் தமிழர் கும்பல் என்ன பண்ணுச்சுன்றத விஜயலட்சுமி வீடியோவா போட்டிருக்காங்க. நாம் தமிழர் ரியாக்ட் பண்ணும் போதெல்லாம் விஜயலட்சுமி வந்து கழட்டிக்கிட்டு கவ கொடுத்து அடிப்பாங்க, அதை நம்ம பார்த்துருக்கோம். அவங்க கேட்குறாங்க, எனக்கு வீரலட்சுமி சப்போர்ட் பண்ணாங்கன்னு ஒன்னே அவங்க கோயில் போன இடத்துல அவங்கள தாக்குனீங்களே போலீஸ்காரங்க முன்னாடி, என்னோட யோகியனா பார்ப்பேன், இல்லாட்டினா உங்களை வெட்டி துண்டமாக்கிட்டு போயிருவேன்னு சொன்னானே, இவெல்லாம் யோகியமா? இவெல்லாம் அடிதடி பத்தி பேசலாமா? யோகியமா கருத்தியலை பத்தி பேசலாமா அப்படின்னு அந்த அம்மா வச்சு புளிஞ்சிருக்கு பாருங்க.
இன்னைக்கு நம்ம ஊரு நாட்டாமாவோட புது டிராமா என்ன?
ஏர்போர்ட் மூர்த்தியை விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்கெல்லாம் சேர்ந்து தாக்கிட்டாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி என்னன்னே எல்லாரும் தாக்கிட்டாங்கன்னா மத்தவங்க கதையெல்லாம் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடிகர் திலகத்தை மிஞ்சி நடிச்சிட்டு இருப்பாரு. அதுதான் போயிட்டு இருக்குது அன்னைக்கு. ம் நாடி நம்ம நாட்டமை வந்து மறந்துடுவாரு. தன்னோட கட்சி நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரி ஒரு கட்சி அப்படின்னு மறந்தே போயிடுவாரு. என்னமோ விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் அந்த மாதிரி பண்ற மாதிரியும், திமுக தான் அந்த மாதிரி மிச்ச மிச்ச கட்சியெல்லாம் உட்காந்து கதை பேசிட்டு உட்காந்துருப்பாரு. வீரலட்சுமி எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்றதுக்காக அவங்க கோயிலுக்கு போன போது அங்க போலீஸ்காரங்க முன்னாடிதான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து தாக்குனாங்க. அது சீமானுக்கு மறந்து போச்சாமா? பாப்பேன் இல்லாட்டி வெட்டி போட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு என்னையும் வீரலட்சுமியும் ஒரு வீரவசனம் சொன்னாரு. அதை மறந்து போயிட்டாராமா. சீமானுக்கெல்லாம் மறந்துரும். உம் சீமானு என்னமோ நாம் தமிழர் கட்சிக்காரங்க கை வாயில வந்து கை வச்சா கடிக்கவே தெரியாதுன்ற மாதிரி டிராமா போடுவார். நல்லா நடிப்பாரு, நல்லா நடிப்பாரு. இந்த அமோல் அந்த அமோல் டப்பா மாதிரி அந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு தம்பிங்களா எனக்கு தெருள் நிதி கொடுங்க அப்படின்னு நடிப்பாரு. அப்புறம் இந்த மாதிரி எவனா தெருள் அடி வாங்கினா பாருங்க பாருங்க ஐயோ எப்படி பாருங்க லா அண்ட் ஆர்டரே சரியில்லை அப்படின்னு ஒரு டிராமா போடுவாரு. பேசுனா யூடியூப்ல உட்காந்து இந்த மாதிரி கொச்ச கொச்சையா எதிர்க்க இருக்கவங்கள பத்தி பேசினா தெருல அடி இவ்வளவுதான் செய்யும். சரியா? எல்லாரும் மனசுல வச்சுட்டு பேசணும். அட்லீஸ்ட் அவங்க அடிச்சதோட விட்டாங்க. சீமானோட நிலைமை என்னாச்சு பாத்தீங்கல்ல? வளசரவாக்கம் ஸ்டேஷன் வெளியில வந்துட்டு வாயை மூடிட்டு போயிருந்தா இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் வந்திருந்திருக்காது. வெளியில வந்து அவ ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னாரு பாத்தீங்களா? அதுக்குதான் இப்ப சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அந்த கேஸ் போயிருக்குது. அதனால சீமானுக்கு சீமானுக்கு வந்து மறந்தே போயிடும். சீமான் என்னமோ அப்படியே அப்படியே நேர்மையா அப்படியே ஐயோ ஐயோ நாங்க யாரையும் எதுவுமே பண்ண மாட்டோம்ப்பா, அவ்வளவு நேர்மையான கட்சிப்பா அப்படின்னு சொல்லி ஒரு டிராமா போட்டுக்கிட்டே இருப்பாரு. இவரது இருக்குது சுப்ரீம் கோர்ட்டுக்கு எல்லாம் போகும் இல்லையா இவர் பண்ணதெல்லாம், அப்ப இருக்குது. வணக்கம்.
இதுக்கு இடையில பத்து மணிக்கு கைது செய்யப்பட்ட கலிசட மூர்த்திக்கு நெஞ்சு வலியா ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க. அவனுடைய பொண்டாட்டி இன்னொரு பக்கம் கதறி வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. நமக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைங்க. கருத்தியலா பேசணும் கருத்தியலா பேசணும் நமக்கு அட்வைஸ் பண்ற அத்தனை மூதேவியும் உக்காந்து கொச்சையா பேசிக்கிட்டு இருக்கு, பெண்களை இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கு, கூலிக்கு மாரடிச்சிட்டு இருக்கு, திரள் நிதிக்கு நெஞ்ச காமிச்சிட்டு நிக்குது, இல்லைன்னா ம மதவெறியை தூண்டிக்கிட்டு இருக்கு, சாதி வெறியை தூண்டிக்கிட்டு இருக்கு, களப்பணியில கூட அரசியல் பார்த்துட்டு இருக்கு. ஆனா சிங்களா நின்னு எனக்கு சனாதனத்தை வேறறுப்பதான் என் நோக்கம் அப்படின்னு அண்ணன் திருமா போராடிட்டு இருக்காரு. மது ஒழிப்புக்கு எதிராக, போதை மருந்துக்கு எதிரான கூட்டத்தை பெரிய பெரிய மாநாட்டை நடத்தினாரு அண்ணன் திருமா அவர்கள். எனக்கு ரெண்டு சீட்டு நாலு சீட்டுக்காக நான் களத்துல நிக்க மாட்டேன்டா, எனக்கு அரசியல்ல நான் நிக்க முடியாம போனாலும் பரவாயில்ல, சனாதனத்தை வேறறுப்பதும் இழிவுகளை துடை தெரிவதும் தான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்றவர் அண்ணன் திருமா. தமிழ்நாட்டுல எங்கெல்லாம் மனித உரிமை மீறப்படுகிறதோ அங்கெல்லாம் முதலாளா போய் நிக்கிறாரு. கம்யூனிஸ்டுகள் இதை எப்பயுமே செய்வாங்க, அது வேற. கம்யூனிஸ்டுகள் எந்த இடத்துலயும் போய் நிற்பாங்க. இந்த ஓட் பாலிடிக்ஸ் கம்யூனிஸ்டுகளுக்கு வராது.
அதே போல திருமா அவர்களும் போய் நிக்கிறாரு. எந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய குரலாகவும் அவர் இருக்கிறார். அப்ப அவரை கொச்சைப்படுத்தி, இழிவுபடுத்தி, அவருடைய அவரை வந்து அவமானப்படுத்தி, ஒரு கோபத்தை தூண்டி அதன் மூலமாக ஒரு கலவரத்தை வர வைத்து இப்படி செருப்படி வாங்கிட்டு அதை வச்சு கல்லா கட்ட நினைக்கிற கலிசட மூர்த்தி மாதிரியான ஆளுக இதோட திருந்தி பொழைங்க. அப்புறம் நாளைக்கு என்ன நடக்கும்டா, அப்புறம் அதை உட்காந்து நம்ம ஒரு ஒரு வீடியோ போட வேண்டியிருக்கும். சூதானமா இருந்து பொழைங்க.